The next award is in Carnatic Vocal Sub Junior. And this award
அறுபத்தஞ்சுக்கு மேல இதுல கலந்துட்டு இருக்காங்க. எல்லாமே மியூசிக் அகாடமி, ஸ்கூல்ஸ் அதுல இருந்து வர்ற குழந்தைங்க தான் கலந்துட்டு இருக்காங்க. இது
அடுத்து அடுத்து பேசுவாரு.
அடுத்து
இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷல் என்னது? ஸ்பெஷாலிட்டி, இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷாலிட்டி என்ன சொல்றீங்க?
ஸ்பெஷாலிட்டிங்கிறது வந்து இந்த குழந்தைகளோட திறமைகளை வெளிப்படுத்தி அவங்கள கொண்டு வர்றதுக்காக தான் நாங்க இதை பண்றோம்.
கர்நாடிக்
கர்நாடிக் கிளப்புங்கிறதோட ஒரு நேம் ஒண்ணு இருக்கு, அதை நாங்க உருவாக்கணும்னு இதை கொண்டு வரோம்.
மேடம், இசைத்துறையில பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க. இப்போ குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்றதுக்காக அவங்க கூப்பிட்டு வச்சு நீங்க சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு கூட விருதுலாம் கொடுக்கலாம்ல?
இல்ல பண்ணிருவோம். அதுதான் இப்ப இனிமே அடுத்தடுத்து நம்ம பண்ணும்போது அது மாதிரிலாம் தான் பிளான் பண்ணிருக்கோம். இதை விட அடுத்த வருஷம் இன்னும் ரொம்ப நல்லா பண்ணுவோம். நாங்க
இது எத்தனை பிரிவுகளா இருக்கு?
ரெண்டு பிரிவா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
கேமரா பார்த்து.
கேமரா
ரெண்டு பிரிவா பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம்,
இன்ஸ்ட்ருமெண்ட்டும் மியூசிக் பண்ணி அதுலயும் அவார்ட்ஸ் கொடுக்குறோம்.
என்னென்ன?
வோக்கல் அவார்ட்ஸ், சப் ஜூனியர், அது மாதிரி எல்லாமே பிரி பிரிவு இது பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
சென்னையில இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
சென்னையில இதை செகண்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல இந்த ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் டைமா? ஐ மீன் இந்த மாதிரி அந்த மாதிரி concept first first first
road rotary club மூலியமா பண்றது நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம்.
வேற ஏதாவது வேணுமா?
கண்டென்ட் ஆ
ஜட்ஜஸ் கேட்டல.
சொல்லுங்க ஜட்ஜஸ் பத்தி.
இது நடுவர் பார்த்தீங்கன்னா உஷா ராஜகோபாலன் ஒரு known All India Radio violinist. இன்னொருத்தவங்க வந்து ஷாம்லா விஸ்வேஸ்வரன், அவங்களும் ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட், ஒரு அறுபது வயசு பற்பட்டது. ஒரு நண்பர் கேட்டார், இந்த மாதிரி ஆஹ், அடுத்த வருஷத்துக்கு வந்து இதை இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போய் அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு பேராவது பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி பண்ணி இதை இணையதளத்தில் கொண்டு போய் ஆன்லைனில் பண்ணிவிட்டு இதை ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணுற மாதிரி இப்போ பிளான் பண்ணோம். இது தொடக்கம் தான், பட் இது சீசன் டூ. இதோட ப்ரைமரி அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்குன்னே ஒரு ஆஹ், தனித்துவம் இருக்குது. மார்கழி ஃபெஸ்டிவல் இருக்குது, மியூசிக் கர்நாடிக் கிளாசிக்கல்னால் சென்னைக்குன்னு இந்தியா ப்ளஸ் இன்ஃபேக்ட் உலகத்துலேன்னு கூட சொல்லலாம். நமக்கு இருக்கிற அந்த மார்கழி ஃபெஸ்டிவலோட தனித்துவம் வேறு எந்த ஸ்டேட்டுக்கும் கிடையாது, ஆர் சிட்டிக்கும் கிடையாது. அதை கேபிட்டலைஸ் பண்ணி அதை ஒரு முன்னுதாரணமாக வச்சு அதை ஒரு அதை அதை என்கரேஜ் பண்ணி பசங்களை இன்னும் இந்த ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அந்த ஐடியாவில் தான் இதை ஆரம்பித்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக செகண்ட் இயர் இந்த வாட்டி ரொம்ப நல்ல ரிசீவ்டு வெரி குட். இதுக்கு நல்ல ஸ்பான்சர்ஸும் வந்திருக்கு. ஆஹ் நிறைய பேர் இதுக்காக முன் வராங்க. அடுத்த வருஷம் இதுக்கு அடுத்த லெவல் போகும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
என்ன ஏஜ் குரூப்ல கலந்துக்கிறாங்க ஸ்டூடெண்ட்?
ஆஹ் பன்னெண்டு வயசு முதல் முதல் கேட்டகரி, அப்புறம் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு ரெண்டாவது category.
Rotary club of Chennai கர்நாடிக்ல வேற ஏதாவது ப்ராஜெக்ட் இது மாதிரி பண்றீங்களா?
சென்னை கர்நாடிக்ல மியூசிக் ரிலேட்டட் ப்ராஜெக்ட் எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான். சில இன்ஃபேக்ட் மியூசிக் ரிலேட்டடாக ஃபண்ட் ரைசராக நிறைய பண்ணுவாங்க, அதோட ஃபண்ட்ஸு நிறைய வேறு இடத்துக்கு போகும், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். பட் பசங்களை மியூசிக்கில் என்கரேஜ் பண்ணணுன்றது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல்.
Okay.
Thank you, நன்றி.
ஓ, ஆ
Ready sir.
நாங்க சென்னை ரோட்டரி கிளப் சார்பா இந்த தளிர்கலா அவார்டுங்கிற ஃபங்க்ஷனை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரெண்டாவது வருஷமா சீசன் டூ பண்றோம். இது வரைக்கும் ஆறு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க, பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களோட கர்நாடிக் இசை திறமையை ஊக்க ஊக்கப்படுத்துறதுக்காக இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது அஹ், இதோட இது வந்து சீசன் டூவா பண்றோம்.
சீசன் இது.